புதுசாக பார்த்துருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் நல்ல மழையான்னு சொல்லுங்கள். இங்கே நல்லா மழை பெய்யுது. இப்போ மழை வர ஸ்டார்ட் ஆகிருக்கு சென்னையில். எனக்கு யாருமே காணோம். சின்ன பையன் தெரியாமல் செய்து விட்டான். கண் வீங்கி விட்டது. டாக்டரிடம் மறுபடியும் அதே பாதிப்பு வந்து விட்டது. மூளை நரம்பில் பிரச்சனை என்பதால் டாக்டர் பயப்படுகிறார்கள். அப்படிங்களா சிஸ்டர்? சரி, ஓகே, கவலைப்படாதீங்க. அல்லா அல்லா இருக்காம அல்லா பாதுகாப்பான். டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அந்த மாதிரி டேப்லெட்லாம் கரெக்டாக எடுத்துக்கோங்க. தூக்கம் வந்து உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுமா? நரம்பு பாதிக்கப்பட்டதுனால உங்களுக்கு வந்து தூக்கன்றது வராதா? மாத்திரை போட்டால் மட்டும்தான் தூக்கம் வருமா? அந்த மாதிரி பிரச்சனை இருக்கா உங்களுக்கு? இல்லாட்டி கண் வந்து வெட்டுமா? அப்படி வலி நரம்பு ஏதாவது இழுப்பு இழுக்குமா? அந்த கண்ணில் என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு? இன்னைக்கு என்னன்னு தெரியல, யாரையுமே காணோம்.
தலைவலி வரும் வரும்போது தாங்க முடியாத அளவிற்கு வலி வரும். ஓ அப்படிங்களா? ரொம்ப கஷ்டம் தலைவலி வந்தாலும். எந்த வலி வந்தாலும் சரி, நமக்கு வயிறு வலி, தலைவலி எல்லாமே கஷ்டம்தான். சரி, அல்லாஹ் பாதுகாப்பான். அல்லாஹ் நல்லபடியாக குணமாக்கி கொடுப்பான் உங்களுக்கு. கவலைப்படாதீங்க. டேப்லெட் கரெக்டாக போடுங்க, ரெஸ்ட் எடுங்க. வீட்டில் யாரும் இருக்காங்களா உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு, ஹெல்ப் பண்ணுறதுக்கு? உங்களுக்காக நான் துவா பண்ணுறேன். கண்டிப்பாக சரியாயிடும், கவலைப்படாதீங்க.